நம்பி ஏமாந்து அவர் கூட போயிட்டேன் நடுவர் அவர்களே.
ம்.
கல்யாணமாகி 3 மாசம் கூட ஆகலை.
ஆ.
உடனே எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார், ஆனாலும் நான் சந்தோஷமாக தான் போனேன், சரி எப்படியாவது குடும்பம் நடத்திடலான்னு சொல்லிட்டு. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாரு, 3 மாதம் கூட ஆகலை நடுவர் அவர்களே, இவரெல்லாம் பேச வந்துட்டார்.
ம்.
சரிங்களா, 3 மாதம் கூட ஆகலை. உடனே எங்கள் வீட்டுக்காரர் சொன்னேன், அம்மணி தக்காளி வச்சு தண்ணியாக போச்சு, வெங்காயம் வச்சு வெட்டியாக போச்சு, மக்காணி வச்சு மட்டையாக போயிடுச்சு சாமி, உன் கழுத்தில் இருக்கிறத கொஞ்சம் கொடு ஏன் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க மச்சான், நான் இருக்கிறேனுங்க மச்சான்னு கையை கொடுத்து அடுத்த நிமிஷம் 10 பவுன் வகை காணாம போயிடுச்சு நடுவர் அவர்களே, கையில் போட்டிருந்த வளையல். உடனே நான் கேட்டேன், மச்சான் என்ன இப்படி பண்ணிட்டீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லாமா, அடுத்த வருஷம் வெள்ளாம வந்ததுக்கு அப்புறமா உனக்கு 4 பவுன் கூட போட்டு செஞ்சு தரேன். இப்போ வரைக்கும் கூட போடுறேன் கூட போடுறேன் கூட போடுறேன்னு இருக்கிறதெல்லாம் கூட போட்டதான் மிச்சம் நடுவர்களே, ஒன்றுமே மிச்சமாகலை. ஆனாலும் நான் சந்தோஷமாக தான் எங்கள் வீட்டுக்காரர் கூட இருக்கேன். எங்கள் வீட்டிலேருந்து எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, அம்மணி உனக்கு எத்தனை நகை போட்டேன் சாமி, இப்படியே சித்திரப்பட்டம் வருதுன்னு ஒரு கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டி கொடுத்துட்றேன், ஆடிப்பட்டம் வந்ததுன்னு அட்டி வதக்கத்தை கட்டி கொடுத்து இப்போ ஒன்றும் இல்லாமல் நிற்கிறேன். ஆனால் நான் எங்கள் அம்மாட்ட பெருமையாக சொல்ல நடுவர் அவர்களே, அம்மா நான் வந்து நகையே இல்லாமல் நிற்கிறேன், நீ வருத்தப்படாத, நான் தாலியோடு எங்கள் வீட்டுக்காரர் கூட இருக்கிற நிலைமை அதுதான் சந்தோஷம்னு சொல்லுவேன் நடுவர் அவர்களே.
அருமை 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 அருமை. ம்.
இதுதானே ஒரு பெண்ணுக்கு முக்கியம்.
ம்.
அதை புரிஞ்சிக்காம இவர் வந்து எதேதோ பேசிட்டு இருக்கிறாரு நடுவர் அவர்களே.
அதானே. ஆ.
சரி, அதுக்கப்புறமா இப்போ இவ்வளவெல்லாம் பேசியாச்சு, இப்போ இருக்கிறதெல்லாம் கழட்டி கொடுத்தாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் மாமனார் மாமியார் கம்முன்னு இருப்பாங்கன்னு நினச்சிங்களா? அம்மா நீ கல்யாணமாகி இவ்வளோ நாள் ஆச்சு, நம்ம வம்ச விருத்திக்கு ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு கேட்பாங்க. இனியே ராஜராஜ சோழ பரம்பரை மாதிரி இவங்க வம்ச விருத்தியே ஆகாத மாதிரி இப்படி வேற ஒரு கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
உடனே நான் வருத்தத்தில் சொல்லுவேன் நடுவர்கள், எங்கள் வீட்டுக்காரரை பார்த்து, நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாலாட்டும் வானகத்தில் பாலோட்டும் வெண்ணிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே மாதர் குலமகளே.
பாலூட்டும் வெண்ணிலவே தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே. ம்.
மகளே உன்னை தேடி நின்றாரே மங்கை இந்த மங்கள மங்கை,
மகளே உன்னை தேடி நின்றாளே மங்கை இந்த மங்கள மங்கை, வருவாய் என்று வாழ்த்தி நின்றாரே தந்தை உன் மழலையின் தந்தை.
இந்த நான் காதலனும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே.
நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. நான் காதல் என்னும் கவிதை கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே.
அடி
ஆரிரோ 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 அரரோ ஆரிரோ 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 அரரோ. நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே, வாலாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே.
இப்படி அழகா அதுக்கப்புறமா 2 குழந்தைகள் வேறு வந்துருச்சு நடுவர்களே. இதெல்லாம் வந்து நாங்கள் தான் உங்களுக்கு கொடுக்குறோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம்? பேர் கொடுத்துருக்கோம், கல்யாண புது மாப்பிள்ளைங்கிற போஸ்டிங் கொடுத்துருக்கோம், 2 குழந்தைகளை கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா பாருங்க, யாராவது கல்யாணத்துக்கு முன்னாடி வீடு உங்களுக்குன்னு தனியாக கட்டணுங்கிற எண்ணமாச்சும் உங்களுக்கு துளியாவது வந்திருக்கா?
கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னொரு வீடு கட்டுறதுக்கு என்ன வரும்?
அதுதான் பார்த்தீங்களா, அவர் வந்து நாங்கள் வீடு கட்டுறதை பற்றி பேசினா இவர் என்ன வீட்டை பற்றி சொல்கிறா பார்த்தீங்களாங்க. சின்ன வீடு வைக்கிறத பற்றி இந்த வயசுல வந்து பேசிட்டு போயிருக்காரு. அப்புறம் இதுக்கெல்லாம் எங்கே உருப்பிடுவோன்னு கேட்குறேன் நான். அப்புறம் நாங்கள்
அவங்கள அவங்கள அவங்கள
இல்லை, இன்க்ளூடிங் you நடுவர் அவர்களே, நீங்களும் சேர்த்து தான் சொல்கிறேன்
மேல மேல மேல.
பார்த்தீங்களா. ஏன்னா நீங்கள் தானே அதை பற்றி சொன்னீங்க, இப்போ ஞாபகப்படுத்தி விட்டீங்க இல்லையா? அப்போ நீங்களும் உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு தானே அர்த்தம். அதனால தான் சொல்கிறேன்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலம்மா, ஏம்மா நீ பேசுமா?
எத்தனை கல்யாணம் ஆகலை நடுவர் அவர்களே? எத்தனை ஆயிருக்கு, எத்தனை ஆகலை, அதை சொல்லுங்க.
இப்பதான் நான் டிகிரி முடிச்சிருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன்
அப்படியா? இப்போதான் பிறந்திருக்கீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வீடு கட்டணும்னு நல்லா யோசிச்சு நல்லா பெரிய வீடாக உண்மையான வீடாக கட்டணும்னு நாங்கள் நினைப்போம் நடுவர்களே.
இன்னும் ஒன்றும் செட் ஆகல.
அப்புறம் நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, நாங்களும் வேலைக்கு போகிறோம். நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா, நாங்களும் விவசாயம் பண்ணுறோம். கூட எல்லாத்துக்கும் ஒத்தாசை பண்ணி ஒரு வழியாக பிளான் போட்டு வீடு கட்டுறோம் நடுவர்களே.
ம்
வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு அழகாக புண்ணியர்ச்சனை வேறு வைக்கிறோம்.
ம்
திருமகள் தேடி வந்தாள் எங்கள் புதுமனை குடி புகுந்தாள், குலமகள் குங்குமத்தில் தேவி கோவில் கொண்டாட வந்தாள், தேவி கோவில் கொண்டாட வந்தாள், திருமகள் தேடி வந்தாள். வடதிசை காவல் விசாலாட்சி, இங்கு தென்திசை காவல் மீனாட்சி. வடதிசை காவல் விசாலாட்சி, இங்கு தென்திசை காவல் மீனாட்சி.
மேல் திசை வாசலில் காமாட்சி, மேல் திசை வாசலில் காமாட்சி, எங்கள் கீழ் திசை வாசலில் மனசாட்சி. திருமகள் தேடி வந்தாள். மங்கள மங்கையர் குங்குமமும் அவர் மஞ்சளும் தாலியும் மனையரமும். மங்கள மங்கையர் குங்குமமும் அவர் மஞ்சளும் தாலியும் மனையரமும். பொங்கி நலம் பெற அருள் புரிவாள், பொங்கி நலம் பெற அருள் புரிவாள், எங்கள் புதுமனை வாழ்வில் வளம் தருவாள். திருமகள் தேடி வந்தாள். இப்படி அழகா வீட்டுக்கு புண்ணியர்ஜனை நாங்கள் பண்ணி முடிச்சோம்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆ.
சைட்லியாக ஒரு சின்ன வீடு வச்சுட்டு இருக்கிறீங்க. அப்புறம் இது எங்கெங்க உருப்படும்? இப்படியெல்லாம் ஜாலியாக இருக்கணும்னு நினச்சா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் இருக்க முடியும், கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்க முடியுமாங்க அக்கா? இதுதான் இவங்களுக்கு பிரச்சனையே. அப்புறம் அதுக்கப்புறமா பாருங்கள், குழந்தையெல்லாம் கொஞ்சம் வளர்ந்து பெருசாயிடுச்சு. சரி, நாம் வந்து ஒரு குடும்பத்தை முன்னேற்றணும், நம்ம வீட்டுக்காரரை நல்லா வச்சுருக்கணும், மாமனார் மாமியாரை நல்லா வச்சுருக்கணும்னு நினச்சி ஏதோ ஒரு முயற்சி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். உடனே நம்மளை மட்டம் தட்டுறது. என்னென்னு மட்டம் தட்டுறதுன்னா, சரி இது வரைக்கும் நீ பண்ணிக்கிறியே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வேறு எதுவும் எக்ஸ்ட்ராவாக பண்ண வேண்டாம். அதுக்காக வேண்டி இவங்க சொல்லுவாங்க, வளர்ந்துக்கிறது வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை
மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, அதன் கூட இந்த கலைகள் வேறு ஏனடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
காதல் கொண்ட பெண்ணை என்று காணிலேன் கண்ணா,
காதல் கொண்ட பெண்ணை இன்று காணுமே கண்ணா, கட்டியவள் மாறிவிட்டாள் ஏனடா கண்ணா, தாலி கட்டியவள் மாறிவிட்டாள் ஏனடா கண்ணா.
தாலி
காதல் தான் மனைவி என்று கூறடா கண்ணா, அந்த காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா, அன்று கண்ணை மூடி கொண்டிருந்தாய் ஏனடா கண்ணா, வளர்ந்த கலை மறந்து விட்டால் ஏனடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. போதும், முடிஞ்சுங்க.
அப்படின்னு கடைசியில நாங்க முடிப்போம் பாருங்க. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
அவள் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
மனதில் அன்றே எழுதி வைத்தேன்
முடியுமா கண்ணா, அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியுமா கண்ணா, மனதில் அன்றே எழுதி வைத்தேன் முடியுமா கண்ணா, அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியுமா கண்ணா, வளர்ந்த கலை மறந்து விட்டால் ஏனடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா
அப்படின்னு அழகா இவங்க என்ன பண்ணினாலும் என்ன தப்பு பண்ணினாலும் அதை நாங்க சரி சரின்னு பொறுத்துக்கிட்டு இருக்கிறோமாங்க இல்லையாங்க ஐயா? எல்லாத்தையும் பொறுத்துட்டு கடைசியில உங்க கூட தானே இருக்கோம், உங்ககிட்ட தானே இருக்கோம். இப்படியெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷம்னு பேசுறாங்க பாருங்க, இவங்களெல்லாம் என்ன பண்றது கடைசியில நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க ஐயா. அதுக்கப்புறமா சரி இது எல்லாம் முடிச்சிருச்சு. நீங்க இடையில என்ன பண்றீங்க, இவ்வளவு பிரச்சனையை நாங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு திடீர்னு ரொம்ப தாங்க முடியாத கஷ்டம் வந்துடுது. கஷ்டமெல்லாம் நாங்க சொல்லணும். இவர் சொன்னார் பார்த்தீங்க இல்லையா, எங்க சம்சாரம் அதை பண்ணுது, வாயை திறந்து ஆழியார் டேமு, அப்புறம் வாயை மூடவே மூடாது, இந்த மாதிரி ஏதோ பிரச்சனைங்கனால இவங்க டெய்லி எங்க போவாங்க? நேரம்
எங்க
கோயிலுக்கு நாங்க போவோம், நீங்க எங்க போவீங்க? டாஸ்மாக் போவீங்க.
கோயிலுக்கு தான் போவோம். அதெல்லாம் இங்கெல்லாம் யாருமே
இவங்க போற கோயிலா பாத்துக்கோங்க. இவங்க நேரம் எங்க போவாங்க? டாஸ்மாக் போவாங்க. அப்ப நம்ம என்னங்க பண்ணுவோம்? எவ்வளவு நேரம் இவரை பார்த்துக்கிட்டே இருப்போம். நைட் இவர் வருவாரா வருவாரா, இன்னும் காணமே, இந்த மனுஷன் எங்க போயிட்டாரு, சாப்பிடாம இருக்கிறாரு, பசிக்குமே நம்ம நினைப்போமா இல்லையா? உடனே அப்ப எனக்கு ஒன்று தோணுச்சுங்க ஐயா, என்ன தெரியுங்களா, எல்லா பெண்களும் தான் யோசிப்பாங்க. வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன், வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன், கண்ணில் நீரை காணாமல் கவலை ஏதும் கூறாமல் என்னை எண்ணி வாழ.
இல்லாமல் உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு அப்படின்னு நீங்க எத்தனை தப்பு பண்ணினாலும் நாங்க உங்களோட தாங்க இருக்கிறோம்.
சூப்பர்.
இவ்வளவு தப்புகளையும் பொறுத்துக்கிட்டு இவ்வளவு பிரச்சனைகளையும் சமாளிச்சுக்கிட்டு குடும்பம் நடத்திட்டு இருந்தா, ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷம்னு மனசாட்சியே இல்லாம இவங்கெல்லாம் பேசுறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறமா மனைவி என்கிறது குடும்ப வாழ்க்கைங்கிறது என்னங்க? இப்ப காசி ராமேஸ்வரம் போறீங்கன்னு வச்சுங்க, பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா என்ன சொல்லுவாங்க? அப்பா குடும்பத்தோட போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. 4 பேர் ஒரு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், இத்தனை நாளா சின்ன பையனா இருக்க வரைக்கும் உங்களை யாராவது மதிச்சிருப்பாங்களா? அதுக்கப்புறம் அடாவன குடும்பஸ்தன் ஆயிட்டா ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்டு போய் 4 வார்த்தை சொல்லிட்டு போவோம். சொல்றாங்களா இல்லையாங்க ஐயா? இப்ப எல்லாமே வந்து குடும்பம் வந்தால் தாங்க உங்களுக்கு கிடைக்குது. அதனால என்ன சொல்றாங்க தெரியுங்க? என்ன இறுதியாக சொல்லி முடிக்கிறேன். வெளியிலிருந்து வரும்போது உங்களுக்கு கஷ்டம்னா ஆதரவாய் அணைத்துக் கொள்வதற்கு ஒரு கரம், சாய்ந்து கொள்வதற்கு ஒரு தோள், படுத்து உறங்க ஒரு மடி அப்படின்னு கேட்டா அது நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையில தாங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, நிச்சயமாக மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை என்பது திருமணத்திற்கு பின்புதான் அப்படின்னு நீங்க தீர்ப்பு சொல்லணும் நடுவர் அவர்களே. அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை விட பெரிய வக்கீலா வச்சு நாங்கள் வாதாடி தீர்ப்பு வாங்கிப்போம், அதுக்காக நாங்கள் கவலையே பட மாட்டோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறேன்.
ம்
நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.